நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சி விளையாடும் எழில் சோலை மிகுந்த பசுமை மாறா சிற்றூராம். அங்கு முத்து கடல் பதித்து மூன்று நெறி வளர்த்து கற்றுக்கலை மிகுந்த இச்சோழ மண்ணிலே
வார்த்தை தமிழுக்கு வடிவம் வழங்கிய தமிழ்வேந்தன் கம்பன் பிறந்த therizhandur இல் நல் கவிதை மலர்ந்த வேளையில் அங்கே ஓர் இசைக்குரல் சப்தமிட்டு சங்கமித்தது. அக்குரல் ஒளியை பிளந்து சொல்லெடுத்து காற்றை பிளந்து சாரெடுத்து ஒய்யாரமாக ஒலித்தது. அக்குரல் கடல் பல கடந்து.
தவிர்க்க முடியாத தரிசு நிலத்தை உழுது பயன்படுத்தினால் விவசாய நிலமாக மாறுவது போல விளையாடும் வயதில் விரல்களில் ஒளி வாங்கியை பிடித்தது அப்பிஞ்சு விரல்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி எட்டாம் ஆண்டு பள்ளி பருவமும் இசை பயணமும் ஒன்னர கலந்து உம்முள் இடைவிடாமல் இழுத்து போட்டது இரவாஞ்சேரியை நோக்கி. ஆலகுடி ஷேக் சையது வலியுல்லா சந்தனக்கூடே உன் பாடல் அரங்கேற்றத்திற்கு அலங்காரம் பூசியது.
அவ்வேளையில் நாகூரின் இசை சங்கம் உன் ராக கீதத்திற்கு தாளம் தொடுத்து அனைவரும் உள்ளத்தை கொள்ளை கொண்டு வருடியது.
இசையில் மீட்டெடுத்த ஏழு சுரங்களில் ஒன்றாக உன் குரல் ஒலித்தது. காந்த குரலோன் நாகூர் இ எம் ஹனீஃபாவுடன் கைப்பிடித்து கரம் கோர்க்க வைத்தது ஒரு சாதாரண பூவின் சரித்திரம் நிறைந்த உன் பாடலை.
அவை அணுக்கள் தோறும் அன்பே ஊறுகிற கணுக்கள் இல்லாத கரும்பாக இருந்தது. கிழக்கை வெடுக்க செய்தது, கீழ்வானத்தை சிவக்க செய்தது உன் குரல்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் கவாலி பாடகர் அத்தா அலி ஆசாத் அவர்களின் நட்புணர்வோடு லதா மியூசிக்கல்ஸ் உங்கள் பாடல்களை பதிவு செய்ய சிங்கப்பூர் சீர்தூக்கி அழைத்தது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றில் பட்டுக்கு பேர் போன திருபுவனத்தில் சந்தனக்கூடு நிகழ்வில் தரங்கம்பாடி பாடகர் சையது அவர்களுடன் இணைந்து நடத்திய இசை நிகழ்ச்சி உன் புகழுக்கு அஸ்திவாரம் போட்டது.
இதை சொன்னாலும் வாய் மணக்கும், சுவைத்தாலும் நாவினிக்கும் என்றே சொல்லிக் கொள்ளலாம்.
உன் தமிழ் உச்சரிப்பு ஒவ்வொன்றும் எங்களை தடம் புரட்டி போட்டது. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு உன் வாழ்நாளில் ஒரு மாபெரும் சகாப்த மணிமகுடம் சூட்டிய ஆண்டென்றே முரசு அறைந்து ஆரவாரம் சூட்டலாம். உன் பன்முக இசை திறமையை பாராட்டி கவிக்கோ அவர்கள் தமிழ் மாமணி என்ற மா விருதை வழங்கி சிறப்பித்தார்.
தாய் தமிழ் தலைமகனுக்கு பொருத்தமான ஒன்றுதான்.
கச்சிதமான நடைக்கும் கம்பீரமான குரலுக்கும் அமீரகத்தின் தலைநகர் அபுதாபி சங்கம் உமக்கு அங்கீகார வாகை சூடியது.
உயிர்களை இசைவிப்பது இசை, உள்ளத்தை களிப்பூட்டுவது இசை, உணர்வுகளை தூண்டுவது இசை, நல் உயிரோட்டம் அளிப்பது இசை.
இசைஞானி இளையராஜா இசையில் பயன்படுத்தும் கெடல் சிங்காரி கருவியை நீர் அபுதாபியில் கஸ்டம்ஸ் அலுவலர் முன் வாசித்து கைத்தட்டல் வாங்கிய ஒரே நபர் உமக்கு நிகர் நீயே. இது உம் வாழ்நாளின் மறக்க முடியாத சம்பவம் என்பது நாங்களும் நன்கு அறிவோம்.
அமீரகத்தில் பள்ளி மாணவிகள் அரபி பாடலை பாடும்போது அப்பாடலை இந்திய மொழி இசை பாடலாக பாடியது உன் இசை தாய்க்கு நீ தந்த மகத்தான பெருமையே.
உலக அளவில் இசைக்கு மயங்காத உயிர்கள் இல்லை என்பது போல உமக்கு அறிமுகமில்லாத திரைப்பட நடிகரும் இசை மேதைகளும் இருக்கவே முடியாது.
ஐமன் இருபத்து ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழா நிகழ்வில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் பேராசிரியர் காதர் மைதீன் முன் விழிப்புணர்வு பாடலை பாடி தமிழ்நாட்டு மக்களையே விழிப்படையச் செய்தாய்.
கவிஞர் அப்துல் சலாம் நாகூர் மீரான் பாடல்களின் வரிகளுக்கு உயிரோட்டம் கொடுத்து ஆயிரம் பாடல்களுக்கு மேல் பாடிய
உன்னை பற்றி இன்னும் எவ்வளவோ சொல்லிக்கொண்டே போகும்போது தமிழ் அகராதியில் வார்த்தைகளை எங்களால் தேட முடியவில்லை.
இடைவெளி இல்லா உனது இசை பயணம் Dubai, Sharjah, Muscat, Singapore, Malaysia, Ilangai என்று எண்ணிலடங்கா வளைகுடா நாடுகளையே அதிர வைத்தது. உன் இசை சேவையை பாராட்டி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நேஷனல் பாரத் சேவாக் சாம்ராஜ் என்ற தமிழ்நாடு அரசு நிறுவன அமைப்பு சார்பாக டாக்டர் பட்டம் வழங்கி உன் சேவையை கௌரவித்தது.
இசையில் மட்டுமா உன் சாதனை? அனைவரிடமும் அன்பாக பழகுவதிலும் தான்.
இசையால் நீ
இசைக்காகவே நீ
அடக்கம், பொறுமை என்னும் அணிகளை சூடியவன் நீ.
காலால் நடக்கும் உலகை தனது நாவால் நடந்த பெருந்தகை நீ.
இசையொளி இல்லாமல் இவ்வுலகம் முழுமை பெற்றதில்லை.
இந்த ஈடில்லாவும் இசை மற்றும் சமூக சேவைக்காக மண்ணின் மைந்தன் விருதை வழங்குவதில் எமது கல்வி நிறுவனம் பெருமிதத்துடன் பெருமை கொள்கிறது.
அபுதாபி ஆன்மீக பேரவையின் அமைப்பாளரும் எஸ் ஜே பேரியக்கம் நாகை மாவட்ட துணைத் தலைவரும் தமிழ்நாடு எம் டி நாகை மாவட்ட தலைவருமான திட்டச்சேரியைச் சேர்ந்த பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய எஸ் ஜாஃபர் சாதிக் அவர்கள் சில நொடிகள் நம்மோடு பகிர்வார்கள்.
இங்கே சங்கமமாக இருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை கூறுகிறேன். வணக்கம். தாய்மொழி சொந்தங்களே, தொப்புள் கொடி உறவுகளே, ஆன்மீக பந்தங்களே, நம் அனைவரின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். கம்பன் பிறந்த ஊரில் பிறந்து இசை பயணத்தால் அகிலமெங்கும் பவனி வரும் அன்பு சகோதரர் பாடகர் therizhandur A S Thajudeen Faizi அவர்களை பற்றி Nisha matriculation higher secondary school நடத்தும் ஆண்டு விழா மற்றும் விருது வழங்கும் விழா சார்பாக எஃப் ஆர் கே மிஸ்பாஹுதீன் அவர்கள் கேட்டுக்கொண்டதின் பேரில் நான் சிலவற்றை பகிர்ந்து கொள்கிறேன். சகோதரர் thajudeen அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் பிறந்துள்ளார்கள். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பள்ளி பருவத்தில் இரவாஞ்சேரி ஆலவழி ஷாஹிப் ஷேக் சையது அப்துல் காதர் வலியுல்லா சந்தனக்கூடு அன்று அவர்களுடைய இஸ்லாமிய கீதம் அரங்கேறியது. அந்த ஆண்டு மாயாவரம் குத்தாலத்தில் மீலாது விழா நடந்தபோது சிறப்பு விருந்தினராக மத நல்லிணக்க நாயகர் கலைஞர் அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் அல்காஜ் இசை முரசு நாகூர் இ எம் ஹனிஃபா அவர்கள் முன்னிலையில் கீதங்கள் பாடியுள்ளார்கள். இசை நிகழ்ச்சியும் நடத்தியுள்ளார்கள். இறைவன் இன்னும் இவர்கள் இன்னிசையில் மக்கள் மனம் மகிழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன். தேன் இசை தென்றல் காவிய குரலோன் தமிழ் மாமணி மற்றும் மேலும் இன்றைய தினம் வழங்கப்படுகின்ற இம்மண்ணின் மைந்தன் விருதினை பெறும் எனது ஆருயிர் நண்பர் therizhandur thajudeen ஃபைசி அவர்களை மனமாற பாராட்டுகிறேன். இதர விருதுகளை வென்ற therizhandur thajudeen ஃபைசி அவர்களை பற்றி பதிவிடுவதில் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன்.
சோழ மண்ணிலே தவழ்ந்து குணத்தில தங்கமாக மிளிர்ந்து எங்கள் பள்ளியின் மேனாள் நிர்வாகி பெரும் மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய பஷீர் அகமது அவர்களின் நினைவை போற்றி இந்த மண்ணின் மைந்தன் விருதினை பாடகர் thajudeen அவர்களுக்கு வழங்கப்படுகிறது.
மக்கள் தேடும் புதிய பாரதம், வல்லரசாகும் இனிய பாரதம் இனிதானே இனிதானே.
இனிதானே இனிதானே.
இளைஞர்கள் காணும் வெற்றி பாரதம், கலாமும் கண்ட கனவு பாரதம் இனிதானே இனிதானே.
இனிதானே இனிதானே.
மாறுமா பாரதம் மாறுமா, மாற்றுவோம் இனி நாமே மாற்றுவோம். மக்கள் தேடும் புதிய பாரதம், வல்லரசாகும் இனிமை காரதம் இனிதானே இனிதானே.
இனிதானே இனிதானே.